பெட்டி, இது ஒரு கிரைம் கதை. பல்லவனுக்காக கால் கடுக்க நின்றிருந்தப்ப தான் பஸ் ஸ்டாப்பில் இருந்த அந்த பெட்டி விமலின் கண்களை உறுத்த ஆரம்பிச்சுது. சிகப்பு கலரில் வர்ணம் பூசப்பட்டு சதுரமாய் தர்மாஸ் போல தலையின் கைப்பிடியுடன் இருந்த அந்த கவர்ச்சி அவனை ஈர்த்தது. மாமா, அதை பார்த்தீங்களா என்றான் உற்சாகத்துடன். சேது அதற்கு பதில் சொல்லாமல் நரசிம்மவாய் உம் என்று நின்றிருந்தார். அயோத்தியோ பஞ்சாப் பிரச்சனையோ புதிய பொருளாதார கொள்கையோ அதற்கு காரணமில்லை. ஆர்ஸ் மேத்தாவும் காரணமில்லை. எத்தனை வெட்டி விட்டாலும் படுவா வந்து ஒட்டி கொள்கிறானே, இவங்கிட்டிருந்து விடுதலையே கிடையாதா என்கிற கோபம். அவன் அந்த கோபத்தை கண்டு கொள்ளாமல், மாமா நமக்கு லாட்ரி அடிக்க போகுது என்றான். அருகில் வந்து கிசுகிசுப்புடன், அந்த பெட்டியை பார்த்தீங்களா? அதுக்கு என்னவா? நாம் வந்தப்ப சிட்டு ஒன்று அவசர அவசரமாக கை கொள்ளாமல் பைகளோட ஆட்டோவில் ஏறிச்சே, கவனிச்சிங்களா? அதுதான் இதை விட்டுட்டு போயிருக்கணும். அப்போது பல்லவன் ஓடி வந்து வழக்கம் போல் ஸ்டாப்பை கண்டு பயந்து தள்ளி போய் நிற்கவும் பயணிகள் ஓட ஆரம்பித்தனர். அந்த ஓட்டத்தில் கலந்து கொண்ட சேதுவை விமல் தடுத்து நிறுத்தி, வெயிட் அ மினிட் என்றான். அவனுக்கு எப்போதும் பேராசை. ஏண்டா, அக்கம் பக்கம் யாரும் இல்லை, அந்த பெட்டியை ரூட்டு போட்டுருவோம். எதுக்கு? எதுக்கா? பிழைக்க தெரியாத ஆளுன்னு அக்கா சும்மாவா உங்களை திட்டுது? பெட்டியை வித்தாவே 200-300 தேரும் என்று அதனை நெருங்கினான். உன்னே இன்னும் என்ன பொருள் இருக்குதோ உள்ளுக்கு? ஏய் தொடாதடா, குண்டு குண்டு. சேது அலற, ஒரு நிமிடம், அதிகமில்லை ஜென்டில்மேன், ஒரே ஒரு நிமிடம். ஆடிப்போனவன் குண்டாவது கிண்டாவது என ஆடிக்கொண்டே பெட்டியை தூக்கி வந்தான். அம்மாடி செம்ம கணம், அப்படியே எடைக்கு போட்டாலே என்று விசிலடித்தான். வேணாண்டா, அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது. அதை போய் அயோத்தியில் சொல்லுங்க. வேணாண்டா, சொல்கிறத கேளு, பேசாமல் போலீஸில் ஒப்படைச்சிடுவோம். போலீஸ் என்றதும் அவனது முகத்தில் கலவரம் தோன்றி பிறகு அதுவே பிரகாசமாயிற்று. இதற்கு முன்பு பேப்பரில் படித்திருந்த செய்திகள் மண்டைக்குள் ஓட ஆரம்பித்தன. 2 லட்சம் ரூபாயுடன் பெரியவர் ஒருவர் தவறவிட்டு போன பெட்டியை பொறுப்புடன் போலீஸில் ஒப்படைத்த ஆட்டோ டிரைவருக்கு கமிஷனர் பாராட்டு. அத்துடன் மேலும் ரூபாய் 2000 சன்மானம் அளித்தார். அந்த 2000மும் உதடுகளுக்குள் சிரிப்புமாய் போஸ் கொடுத்திருந்த ஆட்டோக்காரனிடம் படம் அவனது கண்களில் இன்னும் இருந்தது. பெட்டியை சுட்டா வெறும் பணம் மட்டும்தான் கிடைக்கும். அதையே போலீஸில் ஒப்படைச்சா பணத்துக்கு பணம், பாராட்டு. அத்துடன் பேப்பர்களெல்லாம் பெருசு பெருசாக ஃபோட்டோ வரும். எங்களது ஜோரான நேர்மை பறைசாற்றப்படும், பேட்டி எடுக்கப்படும். ஆமாம், அதுதான் சரி. மாமா கிளம்புங்க என்று பள்ளத்தில் குறிப்புடன் ஓடி வந்து ஆட்டோவை மறித்தான். எங்கேடா? நீங்கள் சொன்னபடியே ஸ்டேஷனில் பெட்டியை ஒப்படைச்சிருவோம் என்று அவரையும் ஆட்டோவுக்குள் அழைத்தான். அவனுடைய திடீர் மாற்றம் அவருக்கு விளங்கவில்லை. அயோக்கிய பைய என்ன திட்டம் போட்டிருக்கானோ தெரியலையே என்று பயந்தார்.
மீட்டர் போடப்படாமலே ஆட்டோ ஓட அவனுக்கு ஆர்வம் தாங்கவில்லை. கற்பனை ஓடிற்று. பெட்டிக்குள் என்ன இருக்கும்? தங்கமா, வைரமா, இல்லை வைடூரியமா? அதை அறிந்து கொள்ள கைகளில் அறுப்பெடுத்தது. சட்டென மூடியை திறந்து ஒரு கழித்து பார்த்தான். உள்ளே காப்பி கலரில் சீசாக்கள் எல்லாமே 2 அங்குல உயரம்தான். ரப்பர் கார்க் போடப்பட்டு ட்ரேயில் கச்சிதமாய் அடுக்கப்பட்டிருந்தன. காற்று வாக்கில் அதிலிருந்து மயக்கமாய் ஆல்கஹால் பணம். என்ன இவைகள்? My God! என்னது காட்? பாட்டில்களில் என்ன மயக்கமாக இருந்தா? ஆட்டோவை நிறுத்துப்பா. ஏண்டா? டிரைவர் நீ நிறுத்துப்பா. ஆட்டோ சறுக்கி கொண்டு ஓரம் கட்டவும் இறங்கி 10 ரூபாய் மீட்டருக்கு மேல் மொய் கொடுத்து அனுப்பிவிட்டு, மாமா நல்ல வேலை மடத்தனம் செய்யாமல் தப்பிச்சோம். என்னடா சொல்கிற நீ? எனக்கு ஒன்றுமே புரியல. உங்களுக்கு என்னைக்கு தான் மாமா புரிஞ்சிருக்கு? பெட்டிக்குள்ளே என்ன இருக்குது தெரியுமா? அவ்வளவும் சுகரு. சுகரா? ஆமாம், அதோட ஒரு பிராவணியும் சேர்த்துக்குங்க. இது சாதா பெட்டி இல்லை, கோடீஸ்வர பெட்டி. அது சாதாரண பொம்பளை இல்லை மாமா, கடத்தல் பொண்ணு. இதை பொட்டலம் போட்டு காலேஜ் வாசலில் உட்காந்தா கூட போதும், ஒரே வாரத்தில் நம்ம அர்சாத் மேத்தாவையே மிஞ்சிருவோம். டே டே வேண்டாண்டா, அந்த பொண்ணு பாவம். பாவமா? சிங்காரிச்சுக்கிட்டு செண்டு போட்டுக்கிட்டு ஆட்டோவில் ஏறினப்பவே நினச்சேன் சரியான ஃப்ராடுன்னு. அவள் எப்படி இருந்தால் நமக்கு என்னவா? அவள் தப்பு பண்ணுனா அது அவளையே அனுபவிச்சுட்டு போகிறா. நாம் பேசாமல் போலீஸில் ஒப்படைச்சிடுவோம். அவங்களா பார்த்து கொடுக்குற சன்மானத்தை வாங்கிக்கிட்டு ஃபோட்டோ எடுத்தால் போஸ்ட் கொடுத்துட்டு வந்துடுவோம். உளராதீங்க மாமா, இதை கொண்டு போய் கொடுத்தா சன்மானம் கையில் கொடுக்க மாட்டாங்க, முதுகில் தான் கிடைக்கும். உள்ளே தள்ளி மயக்க மருந்து கடத்தினவங்கள போலீஸ் சாகசத்தோட வளைச்சி ஒடிச்சு பிடிச்சோன்னு அவங்க தான் ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுப்பாங்க. ஆமாம், அதுவும் கூட சரிதான். பேசாமல் அந்த பொண்ணுக்கிட்டேயே திரும்பி கொடுத்துருவோம் என்று பெட்டி மேல் இருந்த ஸ்டிக்கரை பார்த்தார். அதில் கைபா லெபரட்டரிஸ் டெல்லி என்றிருந்தது. ஃபோன் நம்பர் கூட தெளிவாக இருந்தது. பார்த்தீங்களா, சந்தேகம் வரக்கூடாதுன்னு லெபரட்டரின்னு சீட்டு ஒட்டியிருக்கா. எல்லாம் கடோத்கஜம். மாமா, இதை வச்சுக்கிட்டு அவளிடம் டீல் போடுவோம். என்னன்னு? உன்னோட மருந்து எங்கள் கையில், மரியாதையாக 1 லட்சம் கொடுத்துட்டு இதை பெற்று கொண்டு போ. ஒரு வாரம் டைம், அதுக்குள்ளே லட்சம் வரலன்னா மருந்து போலீஸில் ஒப்படைக்கப்படும்னு போனு போடுவோம். டே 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 வேண்டாண்டா, எதுக்குடா வம்பு? எத்தனை கதைகள் படிச்சிருக்கோம். எவ்வளவு தான் திட்டம் போட்டு பிளாக்மெயில் பண்ணினாலும் கடைசியில் மாட்டிக்கிறாங்க. நாம் பேசாமல் போலீஸில். விவரம் புரியாத பேசாதீங்க மாமா. நீங்கள் வேணும்னா யோக்கியமாக நடந்துக்கலாம். எல்லா போலீஸுகளும் அப்படியே யோக்கியமாக நடவடிக்கை எடுப்பாங்கன்னு எதிர்பார்க்குறது நம்மளோட முட்டாள்தனம் மாமா. நம்ம விட அவங்க கில்லாடிங்க. காதும் காதும் வச்ச மாதிரி கேஸ் ஃபைல் பண்ணாமையே அவங்களே இந்த டெல்லி லேபரட்டரியோட டீல் போட்டாலும் போட்டுக்குவாங்க தெரியுமா? என்னது, போலீஸ் அப்படி கூட செய்யுமா?
ஏன் செய்யாது? ஸ்டேஷனில் வச்சு கொலையே நடக்குது, கற்பழிப்பு. பேசாமல் வாங்க மாமா, வழியே வந்த ஸ்ரீதேவியை எட்டி உதைக்காதீங்க. விமல் அவரை அழைத்து கொண்டு டெல்லிக்கு அந்த அட்ரஸுக்கு உடனே போன் பேச வேண்டி எஸ்டி பூத்தை தேடி நடக்க ஆரம்பித்தான். அதே சமயத்தில் பக்கத்து போலீஸ் ஸ்டேஷனில் அந்த பெண், சார், என்னுடைய சிகப்பு கலர் பெட்டியை பஸ் ஸ்டாப்பில் தவற விட்டுட்டேன், அதை நீங்கள் தான் கண்டுபிடிச்சி தரணும் என்று புகார் கொடுத்து கொண்டிருந்தாள். அதில் அப்படி என்னம்மா வச்சிருந்த? அந்த பகுதியில் காலரா பரவி இருக்குதுன்னு ஜனங்கள்கிட்டருந்து ஸ்டூல் எடுத்து டெல்லி லேபிற்கு அனுப்ப சொல்லி அரசாங்கம் சொல்லியிருந்தது.